ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா two thousand twenty six new இயருக்கு எடுத்த ஒரு சின்ன ஒரு மினி விளாக் தான். இந்த சர்ச் வந்து நீங்கள் ஏற்கனவே கிறிஸ்மஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்களோட சர்ச்சு. இது வந்து இசிஐ சூளைமேடு, ஓகேங்களா. இந்த சர்ச்சில் வந்து கிறிஸ்மஸ்க்கு எடுத்த அதே டெக்கரேஷன் அப்படி இருக்கும். ஏன்னா ஒன் வீக்லேயே நமக்கு New Year வர்றதுனால அதே டெக்கரேஷன் தான். Ten o'clock church start ஆகிட்டு சர்ச்சில் வந்து மெசேஜ் இங்கே கொடுக்காங்க பாருங்க, குட்டியாக தெரியுதா? ஏன்னா என்னால் எடுக்க முடியல. அதான் பாஸ்டர் அவங்க தான் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக பழைய வருட ஆராதனையுடைய மெசேஜ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்ஷிப் ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டாக டுவெல் ஓ கிளாக்கு இப்போ எல்லாருமே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக சர்ச்சில் இருந்து நம்மளுடைய புது வருஷத்தை ஆரம்பிப்போம். ஸோ ஃபுல்லாக ப்ரேயரில் தான் இருப்போம். அது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த புது வருட ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அந்த டுவெல் ஓ கிளாக்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான டைம் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அங்கங்கே இல்லாமல் சர்ச்சிலேருந்து நாங்கள் ஆரம்பித்தோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த சர்வீஸ் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வராங்க பார்த்தீங்க, இவங்கெல்லாம் வந்து எல்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சர்ச்சில் ஒரு ஒரு ஏழு பேர் எட்டு பேரை வந்து எல்டராக வச்சுருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா வந்து ப்ரேயர் பண்ணி வாக்குத்தத்த அட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த வருஷத்துக்கான ஒரு வாக்குத்தத்த அட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கார்டு வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தருமே அவங்க அதை ப்ரேயர் பண்ணி, நிறைய பேர் ப்ரேயர் பண்ணி இந்த வாக்குத்தத்த அட்டையை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதாவது நல்ல ஒரு வசனம் வந்துட்டு, ஆக்சுவலாக பார்த்தா எல்லாமே நல்ல வசனம் தான் பைபிளில். ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இந்த மாதிரி வருஷ வருஷமாக எல்லா வருஷமும் இதான் நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்த அட்டையை வந்து கொடுக்குறாங்க எல்லாருமே. சர்ச்சில் உள்ள மொத்தம் சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே இது உண்டு. பெரியவங்க எல்லாருமே இதை வந்து ரொம்ப ஒரு இதாக வாங்கிட்டு அதை பார்த்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் பாருங்களேன். வாங்கிட்டு அதை வாசித்து இந்த வருஷத்துடைய பிளெஸ்ஸிங்ஸே என்னமோ அந்த இதில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த மாதிரி இருக்கும். பட் அது கிடையாது. எல்லாமே பைபிளில் இருக்க எல்லா வசனங்களுமே நல்ல நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் வசனங்கள் தான். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வராங்கல்ல, இந்த ஃப்ரண்ட்டில் வர்றது வந்து என்னோட ஹஸ்பண்டு. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து சமையல் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. பட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடித்து ஒர்ஷிப் அடுத்தது வந்து இது வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே, அதாவது New Year ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப ஒரு நியூ புது வருஷம் ஆராதனை நடக்கும் அந்த ஒர்ஷிப்பு. இது வந்து நான் வச்சிருக்கிறது வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்திருந்த அந்த வசனத்தை உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். New Year சர்வீஸ் ஆரம்பிச்சுட்டு ஸோ ஒர்ஷிப் முடிஞ்சிட்டு ஐயாவோடைய ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த டைமில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க, ஏம்மா கொஞ்சம் டீ மட்டும் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணி டீ கொஞ்சம் போட்டு கொடுத்துருந்தாங்க. சர்ச்சில் வந்திருக்க எல்லாருக்குமே நாங்கள் வந்து டீ போடுவோம். இது வந்து எந்த ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா கட்டாயமாக சர்ச்சுக்கு எல்லாருக்குமே வர்றவங்க எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்குறது சர்ச்சுடைய ஒரு இது. அது வெளியில் வந்து வாங்க மாட்டோம். அது நம்ம சர்ச்சில் நம்மளே வந்து செஞ்சு கொடுக்கும்போது அது ஒரு நமக்கு ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும். அது எப்படி இருக்குங்கிறதுலாம் அடுத்த விஷயம். ஆனால் வந்து சேர்ந்து மொத்தமாக செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், நான் வந்து பா கிட்டத்தட்ட இருபது லிட்டர் பால் வந்து நாங்கள் அன்றைக்கி போட்டோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம மழை. கரெக்டாக லெவன் ஓ கிளாக்கு கரெக்ட் சர்ச்சுக்குள்ளே போய் பத்து மணிக்கு உள்ளே போனோம். பதினோரு மணிலேருந்து மழை பிடிச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் சென்னையில் மழை. எந்த ஊர்லலாம் மழை இருந்துச்சுன்னு தெரியல, ஆனால் எங்கள் ஏரியாவில் நல்ல மழை. வெளியிலலாம் உட்காந்துருந்த மக்களுக்கெல்லாம் உட்காரவே முடியல. உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், அந்த நல்ல ஒரு மழை. அதனால நாங்களே ரொம்ப தள்ளி உள்ள ஒரு இன்டீரியராக ஒரு இடம் பார்த்து தண்ணி கிண்ணி வராத இடத்துல போய் உட்கா போட்டுட்டு இருந்தோம். டீ போட்டோம். பாருங்களேன், எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்க. இவங்க எல்லாமே சர்ச்சில் உள்ள தம்பி மாதிரி தான். இந்த தம்பி பாருங்களேன் உட்காந்து இஞ்சி இடிச்சு கொடுத்தாங்க. இன்னொரு தம்பி வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க வந்து ஏலக்காய் ஏலக்காய் இந்த தம்பி இஞ்சி, இந்த இவர் தான் ஏலக்காய் இடிச்சிட்டு வந்தாங்க. ஃபுல்லாக எல்லாம் பார்த்து எல்லாரும் நீட்டாக உட்காந்து டீ எல்லாம் பார்த்து பார்த்து போட்டு. ஆனால் அந்த மழைக்கு அந்த குளிருக்கு அந்த இதில் நிற்கும் போது கொஞ்சம் இதமாக தான் இருந்துச்சு. டீ எல்லாம் போட்டு அப்புறமா மூணு, அதாவது த சர்க்கரை இல்லாமல் ஒரு டீ கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் கேட்பாங்கன்னா அவங்களுக்கு அது தனியாக, அப்புறம் சர்க்கரைலாம் போட்டு அது ரெண்டு இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கேன்லாம் எடுத்து வச்சுட்டு போய் திரும்ப நாங்கள் சர்வீஸில் போய் உட்காந்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறது என்னென்னா, கம்யூனியனுக்கு முன்னால் ஒரு லட்டும் எல்லாருக்கும் மிச்சர் பாக்கெட்டும் கொடுப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வருஷம் ஆரம்பித்த உடனே ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக ஒரு லட்டு, அப்புறம் ஒரு மிச்சர் பாக்கெட்டும் கொடுப்பாங்க. இது எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது எத்தனை சர்ச்சஸில் இருக்குன்னு தெரியாது, பட் எங்கள் சர்ச்சில் இது பல வருஷமாக இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. கிறிஸ்மஸ்னால் கேக் கொடுப்பாங்க, New Year லட்டு மிச்சரும் கொடுப்பாங்க. இது வந்து எப்போவுமே எங்கள் சர்ச்சில் வந்து உள்ளது. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆகனா பிள்ளைங்களுக்கு வயிறு பசிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இதையே வாங்கிட்டு உடனே சாப்பிட்ருவாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட மாட்டேன். நான் எல்லாத்தையும் பேக்கில் தான் வச்சுட்டு எடுத்து தான் வந்துடுவேன். ஏன்னா அந்த டைமில் எனக்கு சர்ச்சில் உட்காந்து சாப்பிட பிடிக்காது. பட் இந்த முன்னால் நின்று இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து என்னோட ரெண்டாவது பையன் தான் கொடுக்கான்ல, இவன் வந்து என்னோட ரெண்டாவது பையன். தம்பி மாதிரி எல்லாருமே சர்ச்சில் உள்ள பாய்ஸ் எல்லாருமே, யூத் பாய்ஸ் எல்லாருமே இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் சர்ச்சில் நல்ல கூட்டம். பட் நான் வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியாதுல்ல, அதனால் நாங்கள் அந்த இருந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறமா கம்யூனியன் நடக்கும். இப்போ ஃபஸ்ட்டில் கம்யூனியன் பார்த்தீங்கன்னா, அதாவது திருவிருந்துன்னு சொல்லுவாங்க. கா ஃபஸ்ட்டில் கொயர் தான் வந்து நாங்கள் எடுப்பாங்க. இதே மாதிரி எத்தனை சர்ச்சஸில் இருக்குன்னா தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு சில இதில் வந்து ஜென்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டில் எடுப்பாங்க. எங்கள் சர்ச்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டில் கொயர் வந்து கம்யூனியன் எடுத்துருவாங்க. ஸோ ஐயா வந்து கம்யூனியன் கொடுத்துட்ருக்காரு. இந்த கம்யூனியன் முடிஞ்சதுக்கப்புறமா, அதாவது சண்டே கிளாஸ் மற்ற டைம்னா சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் எடுப்பாங்க. சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் ஜென்ட்ஸ் போவாங்க. இன்றைக்கி மார்னிங் ப்ரேயரில் சண்டே கிளாஸ் இருக்காதுங்கிறதுனால கொயர் முடிஞ்சோடனையும் ஜென்ட்ஸ் எடுத்துட்டாங்க. ஜென்ட்ஸ் முடிச்சதுக்கப்புறமா லேடிஸ் எடுப்பாங்க. இதுதான் எங்களோட ப்ரொசீஜர், ஓகேங்களா. இது சர்ச்சு சர்வீஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, புது வருஷத்தில் மட்டும் பாஸ்டர், அதாவது ஆயர் சந்திப்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. பாஸ்டர் பாஸ்டர் அம்மாவையும் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு அவங்கள வந்து கனப்படுத்த வேண்டியது அந்த வருஷத்தினுடைய முதல்ல எல்லா இதுவும் செய்வாங்க. இவங்க இப்போ கொடுக்குறவங்கெல்லாம் வந்து எல்டர்ஸு, எல்டர்னா மூப்பர்கள். அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டில் அவங்கள வந்து கனப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து பாஸ்டருக்கும் சரி பாஸ்டர் அம்மாவுக்கும் ஷால்வா போட்டு கிஃப்ட்டு கொடுத்து பழத்தட்டு கொடுத்து எல்லாமே பண்ணுவாங்க. இது எல்லாமே மூப்பர்கள் செய்யக்கூடிய ஒரு இது. அவங்க பொண்ணுக்கு பொண்ணுக்கு பிள்ளைங்க இருந்தாங்க, பிள்ளைங்க எத்தனை பேர் இருந்தாங்கனாலும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அடுத்தது தம்பி கொடுக்குறது வந்து ஒவ்வொரு ஐக்கியத்தின் சார்பாக கொடுப்பாங்க. முதல்ல வந்து மூப்பர்கள் கொடுத்துட்டாங்க, அடுத்தது கொடுத்தது வந்து ஆண்கள் ஐக்கியம். இப்போ நாங்கள் போயிருக்கிறது பெண்கள் ஐக்கியம், ஓகேங்களா. நாங்கள் குரூப்பாக நிற்கோம் பார்த்தீங்களா, நாங்கள்லாம் வந்து பெண்கள் ஐக்கியம்னு ஒவ்வொரு குரூப்பும் கொடுப்பாங்க. பாஸ்டர் அம்மாவுக்கு ஸ்வீட்டு, அப்புறமா கிஃப்ட்டு, ஐயாவுக்கு ஷால், அந்த மாதிரி எல்லாருமே போடுவாங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து பெண்கள் ஐக்கியத்துக்கு அப்புறமா வர்றது வந்து சண்டே கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த டீம் வந்து அவங்க ஃபுல்லாக வந்து ஐயாவையும் சரி அம்மாவையும் சரி எல்லாரையும் வந்து ஹானர் பண்ணுவாங்க. இது வந்து வருஷ காலமாக எல்லா சர்ச்சஸ்லையும் நடக்கும். பட் மற்ற சர்ச்சிலையும் எப்படின்னு தெரியாது, எங்கள் சர்ச்சில் இதே மாதிரி தான் நடக்கும். இங்கே பாருங்கள், பெண்கள் ஐக்கியத்தில் முடிஞ்சிச்சு. நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா இது வந்து சண்டே கிளாஸ் டீம், அந்த டீச்சர்ஸ் அவங்க எல்லாம் போட்டாங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்க முடியாதுங்கிறதுக்காக, ஏன்னா எல்லாருமே ஷால் போடுவாங்க, பாஸ்டர் அம்மாவுக்கு போடுவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. இது வந்து கொயர் டீம், கொயரில் இருக்காங்கல்ல அவங்க வந்து தனியாக அவங்கள வந்து ஹானர் பண்ணுறது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுனால எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து செய்வாங்க. இதுதான் கொயர் பாருங்க. அப்புறம் லாஸ்ட்டில் எல்லாருமே ஒரு டீமாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. இப்போ தம்பி கொடுக்குறது வந்து யூத்து, அதாவது வாலிபர் ஐக்கியமோ அந்த டீமில் உள்ளவங்க, அவங்க வந்து அதே மாதிரி தான் அம்மாவுக்கு ஐயாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்களும் வந்து கிஃப்ட்லாம் கொடுத்து எல்லாம் முடிப்பாங்க. ஒவ்வொரு டீம் டீமாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. சர்ச்லேருந்து என்னென்னா ஒரு வசன போர்டு, எல்லாருக்குமே ஒரு வசன போர்டு, இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்த போர்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு வாக்குத்தத்த போர்டும் கொடுத்துட்டு அப்புறமா ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. ஸோ கிஃப்ட்டை வந்து சர்ச்சில் வச்சு எங்களால் வந்து ஓப்பன் பண்ணி நாங்கள் பார்க்கல, அதனால் காமிச்சிட்டு சரி வீட்டில் போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சோம். எல்லாருக்குமே சர்ச்சில் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் மெம்பர்ஷிப்பில் இருந்தாங்க, எல்லாருக்குமே அந்த உண்டு. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கிட்டு எங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாருமே நாங்கள் வந்து பாஸ்டரம்மா எல்லோரும் சேர்ந்து சூப்பராக ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்து நிறைய ஃபோட்டோ எடுத்தோம், பட் எதையும் அப்லோட் பண்ணல. அப்புறம் செவன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கிட்டோம். நல்ல ஒரு தூக்கம். காலையில் எதுவுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம், ஏன்னா அங்கே குடிக்கிற அந்த டீயே எங்களுக்கு தாராளமாக போதும். வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸு கா கேக் சாப்பிட்டு தூங்கியாச்சு. அப்புறமா மத்தியானம் நேராக ஒரு ஒன் தேர்ட்டிக்கு தான் எழும்பணும். எழும்பி அப்படியே வந்து ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து என்னென்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்களோ எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டாச்சு. அதாவது ஃபிஷ் ரோல்லேருந்து சூப்பு, ஃபிஷ் ரோலு, பரோட்டா, அப்புறம் வேறு என்னது ஃப்ரைட் ரைஸு, அது என்னென்னலாமோ பிள்ளைங்க எது எது இஷ்டப்படுறாங்களோ எல்லாமே ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்பியும் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா நைட்டு ஒரு நாள் தூங்காது பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஈவினிங் வந்து வெளில போக வேண்டிய வேலை இருந்துச்சு, வெளில போயிட்டோம். பாருங்கள், இதுதான் எங்களுக்கு கொடுத்தது. அது காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு இது அந்த அழகான ஒரு வாக்குத்தத்த போர்டு. இது எல்லார் வீட்லேயும் நாங்கள் ஃப்ரண்ட்டில் வச்சுருவோம், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்புறமா கொடுத்த ஒரு அந்த கிஃப்ட்டை பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் சிக்கன் கிரேவிலாம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை கிலோ கூட அது பண்ணலாம்னு நினைக்கிறேன். பெருசு, உங்களுக்கு இதில் வீடியோவில் சிறுசாக தெரியலாம், பட் கையில் வாங்கி பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா யூஸ் பண்ணக்கூடியது. எத்தனை மெ மெம்பர் இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே இது கொடுப்பாங்க. இது எத்தனை சர்ச்சஸில் இந்த மாதிரி கொடுக்கீங்க அப்படிங்கிறது உங்கள் சர்ச்சஸில் என்ன வாங்குனீங்கன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கு வந்து ரொம்ப